ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு நம்ம வாழ்க்கையின் அஸ்திவாரமாக இருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான். அதுதான் லக்னம் மற்றும் லக்னாதிபதிங்க. நம்ம ஜாதகத்தில் 12 வீடுகள் இருந்தாலும் முதல் வீடு அதாவது லக்னம் மிக மிக முக்கியமானது. ஏன் தெரியுமா? லக்னம் தான் நம்முடைய உடம்பு, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய தோற்றம், நிறம், ஏன் நம்ம ஆணா பெண்ணா என்பதை கூட தீர்மானம் செய்யுதுங்க. நான் என்கிற அகங்காரத்தை, நம்முடைய தன்னம்பிக்கையை தீர்மானிப்பது இந்த லக்னமும் லக்னாதிபதியும் தான். ஒருவருடைய ஜாதகம் வலுவா இருக்குதா இல்லையா என்பதை முதலில் சொல்வது இந்த லக்னாதிபதி தாங்க. சரி, உங்க ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமா இருக்கிறாரா பலவீனமா இருக்கிறாரா அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? வாங்க பார்க்கலாம். ஒருத்தரோட லக்னாதிபதி பலமா இருந்தாரு அப்படின்னா அந்த நபர் நல்ல ஆரோக்கியத்தோட, தன்னம்பிக்கையோட, தைரியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றலோட இருப்பாருங்க. சமூகத்தில் அவங்களுக்கு ஒரு தனி இடம் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை தன்னம்பிக்கையோட எதிர்கொள்வாங்க. இதுதான் லக்னாதிபதி பலமா இருப்பதற்கான அடையாளங்க. ஒருவேளை உங்க ஜாதகத்தில் லக்னாதிபதி பலவீனமா இருந்தாரு அப்படின்னா அது உங்க உடலையும் மனதையும் பாதிக்குங்க. முடிவெடுப்பதில் குழப்பம், உடல்நல குறைபாடுகள், தன்னம்பிக்கை குறைவு, எந்த ஒரு செயலிலும் ஒரு நிறைவில்லாத உணர்வு இதெல்லாம் இருக்கும். ஜாதகத்துல லக்னாதிபதி நீசம் அடைஞ்சிருந்தா அல்லது அஸ்தமனம் ஆயிருந்தா அல்லது ராகு கேது போன்ற பாவ கிரகங்களுடன் சேர்ந்திருந்தா அல்லது 6, 8, 12 வீடுகள்ல மறைஞ்சிருந்தா லக்னாதிபதி உங்க ஜாதகத்தில் பலவீனமா இருக்காரு அப்படின்னு அர்த்தங்க. லக்னாதிபதியோட திசை நடக்கும்போது ஒரு முக்கியமான விஷயங்கள் நடக்குங்க. பலருக்கும் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் சென்று வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நிறைய பேரு லக்னாதிபதி திசையில திருமணம் செஞ்சுட்டு பின்னாடி பிரிஞ்சு வாழ்றத பாக்குறோம். அதனால லக்னாதிபதி திசையில திருமணம் செஞ்சுக்காம இருக்கிறது நல்லதுங்க. லக்னத்தில் உள்ள கிரகங்கள் நமக்கு யார ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. உங்க ஜாதகத்தில் சந்திரன் லக்னத்துல இருந்தா அம்மாவை ரொம்ப பிடிக்கும். செவ்வாய் லக்னத்துல இருந்தா கணவர் அல்லது சகோதரனை பிடிக்கும். புதன் லக்னத்துல இருந்தா காதலன் அல்லது நண்பர்களை பிடிக்கும். லக்னத்துல சுக்கிரன் இருந்தா மனைவியை ரொம்ப பிடிக்கும். லக்னத்துல சூரியன் இருந்தா அப்பாவை பிடிக்கும். ராகு இருந்தா தாத்தாவையும், கேது இருந்தா பாட்டியையும் பிடிக்குங்க. மேலும் ஒருவருக்கு ராகு கேது லக்னத்துல இருந்தா கலாச்சாரத்துக்கு மாறான குணங்கள் இருக்குங்க. குரு லக்னத்துல இருந்தா அல்லது லக்னத்தை பார்த்தா குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும். சனி லக்னத்துல இருந்தா அவங்க முக்கா சாமியார் போல இருப்பாங்க அல்லது எந்த நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கங்க. ஒருத்தருக்கு பிறவியிலேயே குறைபாடு இருந்தா அல்லது உடம்புல ஏதோ தீர்க்க முடியாத குறைபாடு இருந்தா அவங்க லக்னம் கெட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தங்க. லக்னாதிபதி 8ஆம் அதிபதியோட நெருக்கமாக இருக்கும் போதும் 6, 8, 12ஆம் அதிபதிகள் லக்னம் அல்லது லக்னாதிபதியோட நெருக்கமா இருக்கும் போதும் லக்னம் வலு இழக்குதுங்க.
சரி, உங்க ஜாதகத்தில் லக்னாதிபதி பலவீனமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல் விஷயம், நீங்க சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போய் வாழ்ந்தா லக்னம் கண்டிப்பாக பலம் பெறுங்க. லக்னாதிபதி வக்ரமா இருந்துச்சு அப்படின்னா மற்றவர்களுடன் சேர்ந்து செயல்பட முடியாத நிலை இருக்கும். அதனால எந்த ஒரு வேலையையும் தனியா செய்ய பழகிக்கோங்க. இறுதியாக லக்னம் என்பது வெறும் ஒரு வீடு கிடையாதுங்க, அது உங்களுடைய அடையாளம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்க ஜாதகத்தை நீங்களே புரிஞ்சு கொள்ள உதவும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ஜோதிட ரகசியத்துடன் உங்களை சந்திக்கிறேன்.